வந்திருக்கிறதுக்கான காரணம் வந்து எந்த அரசியல் அமைப்பு சார்பாவோ இல்லை வேற எந்த விஷயமாவோ பேசுறதுக்கு வரல. இருக்கன்குடி மாரியம்மன் அது வந்து இந்த சாத்தூர் 18 உள்ள உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு அந்த கோயிலை ஒண்ணுமில்லாம ஆக்கி நம்ம ஆளுகளுக்கு அங்க இருக்கிற உரிமை எல்லாத்தையும் பறிச்சு டோட்டலாவே அவங்க கைப்பற்றுறதுக்கான முயற்சியில மொத்தமும் முடிக்கிற கதை உனக்கு வைக்கிறேன் பாருங்க. அப்ப நமக்கு நேர் ஆப்போசிட் சமூகம் யாரு, அந்த சமூகத்தை கூப்பிடுறான், எப்பா அவன் அப்படி பண்ணா பாத்துக்கப்பா, அவ்வளவுதான் சொல்றோம். அந்த கொலை நடந்துச்சு. அவனோட சுயநலத்துக்காக நம்ம அமைப்புகள்ல ஒரு சில அமைப்புகளையும் கையில் எடுத்துக்கிட்டு அவனுக்கும் போறாங்க. இதுல என்ன இருக்கு? அவன் பரம்பரை அறங்காவலரா இருந்தா என்ன இருக்கு? ஏன் அப்பனுக்கு அவன் பிறந்தேங்கிறான், அதே எப்படி நியாயமா?
அந்த கோயில்
நம்மளும் நீதிமன்றம் போயிருக்கோம், அங்க அங்கன்னு போறோம். அங்க போராட்டங்கள் எல்லாம் அவங்களோட ஆளுங்கட்சி செல்வாக்கு, மற்றபடி எல்லா செல்வாக்கையும் வச்சு அறங்காவலர் முறையே வேணாம்.
பரம்பரை
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுல, ட்ரஸ்டியே வேணாம்.
ட்ரஸ்டே வேண்டாம்.
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுல, ஜமீன் ஆக்ட் உழைச்சல, நாட்டு
ஜமீன் எல்லாம் ஒழிஞ்சு வச்சு.
எல்லாத்தையும் ஒழிச்ச நீ 1929ல இருக்க இந்த பரம்பரை அறங்காவலரை மட்டும் ஏன் ஒழிக்காம இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க? அப்ப யார்? திருவந்தாம்பட்டி ஊர் மக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு தேவேந்திர மகாசபை சார்பிலையும் இருக்கன்குடி மாரியம்மன் ஆலய மீட்பு குழு மற்றும் இருக்கன்குடி ஊர் நாட்டாம சார்பிலையும் உங்களை எல்லாருக்கும் நான் வணக்கம் செலுத்துறோம். இப்போ வந்து நாங்கள் உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம் வந்து எந்த அரசியல் அமைப்பு சார்பாவோ இல்லை வேற எந்த விஷயமாவோ பேசுறதுக்கு வரல. இருக்கன்குடி மாரியம்மன் அது வந்து இந்த சாத்தூர் 18 பட்டி தோன்றிய காலத்திலிருந்து இருக்கிற தெய்வம் அது, சரிங்களா?
ஆமாம்.
முற்கால பிற்கால பாண்டியன் மன்னர்னு எப்படி வேணாலும் வரலாறு பேசிக்கட்டும். அரிகால பாண்டியன், இந்த பாண்டியன், அந்த பாண்டியன் 1000 வரலாறு பேசுறவங்க இருக்காங்க. எல்லா வரலாறு பேசினாலும் சரி, இருக்கன்குடி மாரியம்மன் வந்து இந்த சாத்தூர் 18 பட்டி தோன்றிய காலத்திலிருந்தே தோன்றப்பட்ட கோயில். அதை தேர்ந்து அதை எடுக்கிறது நம்ம சமூகம் தான் எடுக்குது. அந்த ஆலயத்தை கட்டுறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இங்கிருந்து ஒரு நல்ல விஷயங்கள்னாலும் சரி, அனைத்துக்கும் நல்ல விஷயத்துக்குனாலும் சரி, ஒரு மனசுல கெட்ட விஷயம்னாலும் எனக்கு தீர்த்து வைன்னு அந்த அம்மன்ட்ட தான் இன்னைக்கு நம்ம மக்கள் போய் நின்றுட்டு இருக்காங்க. ஆனா 1929ல ஒரு துருப்பிடிச்ச அந்த காலத்து ஸ்கீமை ஒண்ணு நம்ம ஆளுங்க இருந்த பேரா அவனுங்க பேரா ஒரு மாற்று சமூகம் காட்டி மாத்தி வச்சுக்கிட்டு பரம்பரை அறங்காவலர்னு உள்ள உட்காந்துக்கிட்டு இன்னைக்கும் அந்த கோயிலை ஒண்ணுமில்லாம ஆக்கி நம்ம ஆளுகளுக்கு அங்க இருக்கிற உரிமை எல்லாத்தையும் பறிச்சு டோட்டலாவே அவங்க கைப்பற்றுறதுக்கான முயற்சியில மொத்தம் முடிக்கிற கதைக்கு வந்துட்டாங்க. இப்ப நம்ம உள்ள புகுந்து அது பரம்பரை அறங்காவலர் தப்பு. அந்த ஊர்ல பூர்வீக குடிகளே இந்த தேவேந்திரர்கள் தான். இந்த சுத்து வட்டாரத்துல அந்த சமூகம் கிடையாது.
ஆமா போதும்.
அப்ப அவங்க எப்படி அதுக்கு பரம்பரை அறங்காவலர் ஆக முடியும்? இப்ப நம்ம கேள்வி கேட்கிறோம். கேள்வி கேட்டதுக்கு வெளியில இருந்து இப்ப நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். உள்ளுக்குள்ள கேள்வி கேட்டதுக்கு ஒரு பையன் கேள்வி கேட்கறான். அதுக்கு தான் அந்த ஒயின் ஷாப்ல செட்டிங் கொலை. எப்படி அது திட்டமிட்டு வந்து காந்திராஜ் படுகொலைங்கிறது நீங்க நினைக்கிறீங்க அதை ஏதோ ஒயின் ஷாப்ல போனாங்க, 2 பேர் பாட்டில் வித்ததுல, அதெல்லாம் கிடையாது. மிகப்பெரிய மூளை பலத்தோட அந்த பையன் ஓயாம அவரை கேள்வி கேட்கிறான். நீ என்ன வெளியூர்காரே, நீ என்ன இங்க இருக்கிறது, இது எங்க கோயில், நீ வெளியூர் ஆளுகளை கொண்டு வந்து இங்க வேலைக்கு வச்சுக்கிட்டு அவனுங்க இங்க குடிச்சிட்டு எங்க ஊருக்குள்ள அநியாயம் பண்றான்னு கேள்வி கேட்டதுக்கு நீ இப்படியாடா கேள்வி கேட்கிற, உனக்கு வைக்கிறேன் பாருன்னா. அப்ப நமக்கு நேர் ஆப்போசிட் சமூகம் யாரு, அந்த சமூகத்தை கூப்பிடுறான், எப்பா அவன் அவனை அப்படி பண்ணா பாத்துக்கப்பா, அவ்வளவுதான் சொல்றான். அந்த கொலை நடந்துருச்சு. இப்படி அவனுக்கு தொடர்ந்து அவனோட சுயநலத்துக்காக நம்ம அமைப்புகள்ல ஒரு சில அமைப்புகளையும் கையில் எடுத்துக்கிட்டு அவனுக்கும் போறாங்க. இதுல என்ன இருக்கு? அவன் பரம்பரை அறங்காவலரா இருந்தா என்ன இருக்கு? ஏன் அப்பனுக்கு அவன் பிறந்தேங்கிறான், அதே எப்படி நியாயமாகும்?
இருந்தா இருந்துட்டு போட்டோம்னா இது எப்படி இருக்கு? நான் தேவேந்திரன், எனக்கு எங்க அப்பா பேர் தேவேந்திரன், அப்ப நான் தான் தேவேந்திரன் பெத்த புள்ள. அவனை எப்படி அவனுக்கு பிறந்த புள்ளைன்னு சொல்ல முடியும்? அதுக்கப்புறம் என்ன இது என்ன ஒரு நியாயம் வேணாமா? அப்ப அந்த கோயில் விஷயமா நம்மளும் நீதிமன்றம் போயிருக்கோம், அங்கங்கன்னு போறோம். அங்க போற இடங்கள் எல்லாம் அவங்களோட ஆளுங்கட்சி செல்வாக்கு மற்றபடி எல்லா செல்வாக்கையும் வச்சு என்ன பண்றாங்க, அங்கங்க அணையை கட்டி மீண்டும் மீண்டும் அவங்க அந்த கோயிலை வந்து, அதுக்கு காரணம் என்ன, அந்த கோயில்ல இருக்க கோடிக்கணக்கான வருமானம், அந்த கோடிக்கணக்கான பணத்தையும் கொண்டு போய் போடுறவன் யாரு? வாரமான வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் போய் நிக்கிறது இந்த தேவேந்திரன் தான். இந்த வீரம் மல்லத்தியே தான் அங்க போய் நிக்குது, மரியாதா மரியாதான்ட்டு. நம்ம பணத்தை வாங்கிட்டு அவன் நம்மளே வெட்டுறதுக்கு காசு எடுத்து கொடுக்குறான். அதுக்கு காரணம் பரம்பரை அறங்காவலர். நாங்க என்ன சொல்றோம், பரம்பரை அறங்காவலர் முறையே வேணாம். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுல, ட்ரஸ்டியே வேணாம்.
ட்ரஸ்டே வேண்டாம்.
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுல, ஜமீன் ஆக்ட் ஒழிச்சல, ராஜு ஜமீன் ராஜுவோட வாரியத்தை மானியத்தை ஒழிச்சல, எல்லாத்தையும் ஒழிச்ச நீ 1929 இருக்க இந்த பரம்பரை அறங்காவலரை மட்டும் ஏன் ஒழிக்காம இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க?
ஜமீன் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அப்ப யாரு கொள்ளையடிச்சு திங்கிறதுக்காக இந்த ஒன்னே ஒன்னு கோயிலை புடிச்சுக்கிட்டு இரும்பு புடி மாதிரி புடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எங்களுக்கு அது வேணாம். அனைத்து சமூகமும் அந்த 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 பகுதியில ஒரு 5 சமூகம் இருந்தா 5 சமூகத்துல இருந்து ஆள் எடுத்து போடு, ஒரு கூட்டுக்குழு ஆம. ஏன்னா காந்திமதி கோயில் இல்லையா, சங்கரன் கோயில் இல்லையா, எல்லாமே ஒரு கூட்டு, மீனாட்சி அம்மன் கோயில் கூட்டுக்குழு அமைச்சு அவங்க வரவு செலவுகளை பார்க்கட்டும். நியாயமா ஏன் கோயில் காசு வந்து சிவன் சொத்து கொலநாசம், சக்தி சொத்து சர்வநாசம். இப்பேற்பட்ட இதுல ஏன் இப்படி பண்றீங்க? ஏன்னா இது அசால்ட்டா ஒரு சின்ன கோயில்னு பார்க்க முடியாது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து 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 தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து இன்னைக்கு வரிசையா காவு கொடுக்குற நிலைமை ஆகி போச்சு. இன்னைக்கு இதை யாராவது ஒருத்தன் கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் கேட்டா நம்ம வந்து அவன் ஒருத்தன் தானே கேட்டுட்டே இருக்கான்னு ஒருத்தனை டார்கெட் பண்ணிடுறாங்க. அப்ப இந்த சமூகத்துக்கு அப்ப யார் தான் கேள்வி கேட்கறது? கேள்வி கேட்டவனை எல்லாம் கொண்டுகிட்டே போனாங்கன்னா எங்க போய் முடியுது? இதுக்கு ஒரு கூட்டுக்குழு அமைச்சோம். அந்த கூட்டுக்குழு இன்னைக்கு சங்கரன் கோயில்ல கூட்டம் நடத்தி ஒரு மனதா அங்க இருக்கிற அனைத்து கிராம நாட்டாமையிலையும் ஒருங்கிணைச்சு என்னைக்கு நீங்க போராட்டம் அறிவிக்கிறீங்களோ இன்னைக்கு ஊர் சத்தம் காட்டி, சங்கரன் கோயில்ல சொன்னது ஊர் சத்தம் காட்டி யாரும் வேலைக்கு போக கூடாது, ஒட்டு மொத்தமா இருக்கன்குடி நோக்கி வாங்க செஞ்சிருவோன்ட்டாங்க. அதே மாதிரி வாசல் கூட்டத்தில் சொல்லிட்டாங்க, யாராவது அன்னைக்கு இருக்கன்குடி போராட்டத்துக்கு வராம வெளியே போனா யாரோ அபராதம் போட்டு போடுவோம், நாளைக்கு நல்லது கட்டத்துக்கு வர மாட்டோம்னு ஊர்ல சொல்லிடுவோம்ட்டாங்க. இப்படி ராஜபாளையம்னு எல்லா ஊர்லயும் கூட்டம் போட்டு முடிச்சாச்சு. ஆனா இங்க சுத்து வட்டார 12 பெட்டிக்குள்ள மட்டும் பேசாமலே இருந்துச்சு. அதை நாங்க என்ன சொன்னோம்னா வெளியில எல்லாம் பேசி முடிச்சு ஒருங்கிணைப்பு கொண்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் அணக்கரைப்பட்டி பேரூர் எல்லாமே பேசியாச்சு. இப்ப இங்க வந்து முதற்படை வீரர்களே நீங்க தான் அந்த மாரியம்மனை பாதுகாக்கிறதுக்கு, வெளியில இருந்து வரவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு. ஏன்னா இந்த அரசாங்கம் எந்த முடிவு வேணாலும் எடுக்கும். ஆனா இந்த தடவை நம்ம அந்த மாதிரி உணர்ச்சிக்கு அடிமையாக தேவையில்லாத வேலையெல்லாம் எதையும் செய்யக்கூடாது. ஒட்டுமொத்த ஜனங்கள் நேரா கோயில்ல போய் உட்காந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துக்கிறது, வேற எந்த பிரச்சனையும் அவங்க கூட பண்ணல. எப்ப இந்த ஸ்கீம் அறங்காவலர் குழுங்கிற அந்த ஸ்கீமை கவர்மெண்ட் கலைக்குதோ, கலைச்சு நீங்க புதுசா இந்த HRNC எதுக்கு கொண்டு வந்தீங்க, இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டாங்க, அதை வச்சே நிர்வாகம் பண்ணுங்க. நாங்க என்ன எங்களுக்கு மட்டும் பரிவட்டம் கட்டி எங்களுக்கு கோயில்ல இருந்த இவரை நாளைக்கு கூப்பிட்டு இவரை வந்து தலைவராக்கிட்டு நான் சொல்றோம் எங்க சமூகத்தை சேர்ந்தவரை வேணாம், எவனுமே தலைவரா இருக்க வேணாம், கோயிலை கவர்மெண்ட் நிர்வகிக்கட்டும். அதுக்கு மேல வேணும்னா 5 பேரை பொதுவா ஒரு குழு போட்டு நீங்க பாத்துக்கோங்கிறோம். அது முடியாதான். அவரு அவரோட தலைமுறை அதுல ஒரு பெரிய கொடுமையெல்லாம் இருக்கு. அவங்க 1929 ஒரு 6 பேர் பேர் கொடுத்துருக்காங்க. அந்த 6 பேர் பேர் நம்ம சமூகத்துல தவிர வேற எங்கேயும் அப்படி ஒரு பேர் வைக்க மாட்டானுங்க.
சின்ன மாடன் பெரிய மாடன், சின்ன சுப்பிரமணி பெரிய சுப்பிரமணி, இந்த மாதிரி பேர்லாம் நம்ம சமூகத்துல தான் வரும். ஆனா அவங்க அந்த பழைய பேப்பரை எடுத்து அவங்க அங்க இந்த மாதிரி வந்து செட் பண்ணி காட்டியிருக்காங்க. எப்படி இதுதான் அவங்க. ஏன்னா அப்ப இருந்து இப்ப ஏன் இவ்வளவு வருஷம் கழிச்சு இப்ப நாங்க எஜா நஷ்டம் போன கேக்குறாங்க, இவ்வளவு நாளா என்ன பண்ணீங்க? நாங்க ஏறப்பட்ட சுதந்திரம் அடைஞ்சே 25 வருஷமே எங்களை கண்ணை கட்டி வச்சுட்டீங்க. அப்புறம் இப்ப வந்து கேட்காம நாங்க எப்ப வந்து கேட்க?
அறியாமைன்னு அறியாமைன்னு சொல்லிட்டோம்.
இப்ப கேட்கறப்ப இந்த லட்சணத்துல இருக்கு. இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா சுற்றுப்ப கொண்டு போய் எங்கேயாவது நிறுத்தி இப்ப வந்து கேக்குறீங்க. இதெல்லாம் நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கு. உன் சட்ட திட்டங்கள்லாம் எங்களுக்கு தேவையில்லை, மக்களுக்காக தான். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அரசாங்கத்தை உருவாக்குறது நாங்க. ஸ்கீமா கலை எங்களுக்கு வேற எதுவும் வேணாம். இந்த ஸ்கீம் வேணாம். பரம்பரை அறங்காவலருங்கிற ஸ்கீம் எங்களுக்கு வேணாம். கோயிலுங்கிறது பொதுவாகவே இருக்கட்டும். அரசாங்கமே வந்து கோயிலை வந்து வழி நடத்தட்டும், அரசாங்கமே நிர்வாகம் பண்ணட்டும். நாங்க என்ன அரசாங்கத்துக்கு வேணாம், மாரியம்மன் கோயிலை தூக்கி எங்க கையில கொடுங்க கேட்கிறோம். எங்களுக்கு வேணாம். நாங்க எப்பயும் வரோம், கும்பிடுறோம், நல்லா தான் இருக்கும். நீ அதில் அவனை விடுறதுனால அவன் பண்ற கூத்து கொஞ்சம் நெஞ்ச கூத்து இல்லை பாருங்க. அசால்ட்டா நமக்கும் பக்கத்து ஊருக்கு ஒரு சண்டை இழுத்து விட்டானுங்க, பக்காவா செட்டிங் பண்ணி. அந்த சண்டை பெருசாகி இனி என்னதான் இருந்தாலும் இப்ப என் வீட்டுல என் அண்ணன் தம்பி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா நான் பதிலுக்கு பண்ணுவேனா? ஊர் வருதோ இல்லையா, நான் பண்ணுவேனா பண்ண மாட்டேனா? சொல்லுங்க நியாயத்தை.
அது நடக்கும்.
என் அண்ணனையோ தம்பியோ பண்ணிட்டா ஊர் வருது வரலங்க, என் கூட பிறந்தவங்க நான் பதிலுக்கு போனேன், அப்ப என்ன ஆகும்? அது நாளைக்கு ஊர் கலவரமா மாறும். ஏற்கனவே இவங்க ஊர் அந்த கலவரத்துல எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்ட்டு அப்ப அவன்
அவங்க பாதிக்கிறாங்களா இல்ல, நாங்க பாதிச்சிருவோம். இருக்க முடியல, அவங்க கூட பாதிச்சிருக்கோம்னா நாங்க பாதிச்சிருவோம்.
பாருங்க.
அவரே வாசிடுவாங்க.
இப்ப அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு அங்க ஒரு வேதனையை உருவாக்கி விட்டுருக்காங்க.
இருக்கன்குடி ஹோஸ்ட் அது எங்களை சொல்லுங்க.
நம்மளை பொறுத்தளவுக்கு இப்ப என்ன தெரியுமா, இனி வந்து கடந்த கால கசப்பான அனுபவங்களை வந்து அப்படி இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே வந்து அவ்வளவுதான்.
நம்ம அதெல்லாம் இப்போ என்ன சொல்லணும் அதை சொல்லுங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
கம்யூனிகேஷன் அறியாமை. இப்ப பொறுத்தளவுக்கு இப்ப ஒரு இந்த 10ஆம் தேதி வந்து தேதி அறிவிக்கிற மாதிரி கோயில் உள்ளிருப்பு போராட்டம்.
இல்லைங்களா, மீனாட்சி மேலே ஒரு கூட்டம் போடுவான், எல்லாரும் அங்கே வருவாங்களா, அங்கே மொத்தத்தில் வருவாங்க. அங்கே வச்சு பேசி முடிவு பண்ணிட்டு
இப்போ எல்லாம் ஊர் ஊரா பார்த்து போங்க.
ம்
ஏரியா கூட்டம் ஒன்று போடுவோம்.
அங்கே ஆமாம்
ம்
அடுத்து என்ன ஸ்டெப் எங்கே பார்க்கணுமோ சொல்லுங்க, நாட்டாமைகளை அனுப்பிடுவோம்.
அங்கே வச்சு பேசுவாங்க, அங்கே வச்சு பேசுவாங்க.
நாட்டாமை
ஆமாம்,
இல்லை ஊருக்கு முக்கியஸ்தர எல்லாம் வருவோம்.
உள்ளிருப்பு போராட்டம் இப்ப அது இப்ப அந்த கட்டம் எல்லாம் பேசியாச்சு.
ஆ
இப்ப எல்லா ஊரும் பார்த்து முடிச்சுட்டு எதுக்கு உங்க நாட்டாம முக்கிய நிர்வாகிகள் பாருன்னா, உள்ளிருப்பு போராட்டம் அறிவிக்கிற அன்னைக்கு மக்கள் எல்லாரும் பெருந்தரல அங்க வந்து முற்றுகையிடுறதுக்கு வரணும்.
ம் வருவோம். அந்த அந்த கூட்டத்துக்கு நாங்கள் வருவோம்.
அந்த உள்ளிருப்பு போராட்டத்துக்கு நீங்க வந்தாதான் ஜெயிக்க முடியும்.
சரி சரி, கூப்பிட்டு வந்துடுவோம்.
அது போதும். உள்ளிருப்பு போராட்டங்கிறது என்னன்னா நமக்கு வேற எதுவும் கிடையாது.
உங்களுக்கு எனி ஒரு ஹெல்ப் நாங்கள் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா அங்க உட்காடுறோம், உட்காந்துட்டு என்ன சொல்றோம், அரசாங்கம் ஸ்கீமை கலைச்சா நாங்க போயிருவோம். இல்லையா நாங்க 3 வேளை பூஜை, 3 நாள்ல 4 நாள்ல பூஜை பண்ணிட்டு வேற எதுவும் பண்ண மாட்டோம்.
ம்
அந்த மாரியம்மனுக்கு அழகா பூஜையை பண்ணிட்டு பஜனையை பாடிட்டு இங்கேயே உட்காந்துக்குவோம். உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க. இதைத்தான் செய்ய போறோமே தவிர மற்றபடி அரசாங்கத்துக்கு எதிராக ரோட்டுக்கு போறது, மறிக்கிறது, இருக்கிறது எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
பார்த்துக்கோங்க. அது வேண்டாம்.
எங்களுக்கு தேவை கோயில்ல பரம்பரை அறங்காவலர் நீக்கி ஆலயம் வந்து சுத்தமா இருக்கணும்.
ம்
அங்க முடியிருக்க போறவன் தலையில இப்படி கையை வச்சுக்கிட்டு 100 ரூபா கொடுக்குறியா போட போறவான்னு கேட்கறான். போய் தண்ணிங்கன்னா என்ன கோயில்னா என் மனசு வந்து கொட்டுறவன் எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கான், அவன்கிட்ட வாங்கிக்கோ.
காசு அவங்களுக்கு தானே போகுது, கோயிலுக்கு காசு அதானே போகுது, முடிக்கு தானே போகுது.
இதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்து கேட்க வந்தது.
சரி, நல்லது.
இதுல வந்து எல்லாத்துக்கும் அப்ப
இப்போ எல்லாரும் பார்த்து போங்க அண்ணாச்சி. அடுத்து ஏரியா கூட்டம் போடுவோம் 12 பட்டியில் சொல்லிடுங்க.
ம்
தலைவர் ரவி இருக்கார் செட்ராம்ல, அவரை சொல்லிட்டாங்கன்னா அவரை வச்சு
ஆமா
பாத்துருக்கேன், பாத்தீங்களா?
போட்டுருவாப்ல. அதுக்கப்புறம் கலெக்டரேட்
சொல்லிருங்க சொல்லிருங்க.
அங்க இருக்காரு, ஊட்டியில
போடுவோம்.
ஊட்டியில இருக்காரு, ஊட்டியில இருக்காரு.
இருக்காரு, நாளைக்கு வர்றாரு.
நாளைக்கு
காலையில் இருந்தாரு,
இல்ல ஊட்டி போயிருக்காரு.
நைட்டு தான் வராரு.
காலையில் மட்டி விட்டேன் நான் பார்த்தேன்.
அவரும் தான் அன்னைக்கு கூட்டத்துக்கு
இல்லை, நைட்டு தான் வராரு.
நைட் தான் வர்றாரு.
நைட்டு 2 மணிக்கு தான் வர்றாராம்.
அன்னைக்கும்
பேசணும்.
காலையில் நான் பார்த்தேன் ஐயா அன்னைக்கு.
வந்திருந்தாரு.
ஏ நேற்று பஸ் ஏற்றிட்டு வந்திருக்கு, பேசாம
போயிட்டு
அன்னைக்கு வந்திருந்தாரு. இப்ப அவரையும் அன்னைக்கு வாசவநல்லூர் கூட்டத்துக்கு அவரும் வந்திருந்தாரு.
பேசிட்டேன் நான். வந்திருந்தாரு.
வாசவநல்லூர் கூட்டத்துக்கு அவரையும் அழைச்சிருந்தோம். அழைச்சு கூப்பிட்டு தமிழ்நாடு முழுக்க இப்ப வந்து மதுரை மாவட்டம், தென்காசி மாவட்டம் முழுக்க வந்து ஒருங்கிணைச்சு வச்சாச்சு. அங்கிருந்து வந்து பாத யாத்திரை குழுன்னே இருக்கு. சங்கரன்கோயில இருந்து 5000.
ஆமாம், பூரா இங்கே வருவாங்கல்ல,
ஆமா, எல்லா அவங்க எந்த மாற்றமும் இல்லாம எல்லாம் ரெடியா இருக்காங்க. இப்ப சங்கரன்கோயிலை பொறுத்த அளவுக்கு ஊர்ல வந்து தீர்மானம் மாதிரி போட்டு நம்ம இப்ப என்ன தேதி அறிவிக்கிறோமோ அதுக்கு முன்னாடி அங்க ஊர் கூட்டம் போட்டுருவாங்க. எல்லா ஊர்லயும், ராஜபாளையத்தையா இருக்கட்டும், சங்கரன்கோயிலா இருக்கட்டும், எல்லா ஊர் நாட்டாமையிலும் ஒரு நடத்து கூப்பிட்டு அவங்கவுங்க பொறுப்பு இந்த கோயிலை நோக்கி எல்லாமே பெண்களையும் ஆண்களையும் திரட்டி கொண்டு வந்துருங்க. அங்க வந்து அந்தந்த ஊர்க்காரங்களை கொண்டு வருவாங்க, அவங்கவுங்க பொறுப்பு. அங்க அழகா போறோம், கோயிலுக்குள்ள அமர்றது மட்டும் தான் நம்ம வேலை. அங்க போய் நம்ம ஒண்ணும் வந்து குரு பூஜை நடத்தல, பைக்கை வச்சுட்டு வீலிங் பண்றதுக்கோ கொடியை வச்சுட்டு அசைச்சு அந்த ஊருக்குள்ள சுத்தி வர்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. போறோம், உட்காரணும், நல்லா மாரியம்மனுக்கு பூஜை நீ பண்ணிக்கிட்டே இரு. நீ என்னைக்கு ஸ்கீமை கலைக்கிறியோ அன்னைக்கு வரைக்கும் நாங்க சாமியை கும்பிட்டுட்டே இருக்கோம்ட்டு பேசாம இருந்துக்க வேண்டியதான் அவனுங்கள.
வெளியே தள்ளி விட்டுற வேண்டியது அவங்கள. மணி என்ன மாட்ட வேண்டியது.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுல என்ன இருக்கு? நமக்கு தெரியாத வந்து இதா ஆத்தால கும்பிடுறதுக்கு இருக்கிற எல்லாமே நமக்கு தெரியும்
சரிங்கண்ணா சரிங்க.
தேதி சொல்லுங்க என்னதுன்னு நாங்கள் கண்டிப்பாக
கண்டிப்பா.
அவன் எல்லா ஊருக்கும் போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க, ஒரு கூட்டத்தை
இப்ப அவங்க அவர் இப்ப இது என்ன வேப்பலப்பட்டிலாம் சொல்லியாச்சு.
போயிட்டு ஏரியா கூட்டம் போட்டு.
பிரசிடென்ட் அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க என்னைக்கு தேதி அறிவிக்கிறீங்களோ அவங்க சொல்லிட்டாங்க, அன்னைக்கு அறிவிக்கிற அன்னைக்கு ஊரோட மொத்தமும் வந்துருவோம் அப்படிங்கிற வாக்குறுதி.
ஆ ம்
அது மாதிரி அன்னைக்கு வந்து காலப்பெருமாள் பட்டியும் பார்த்தாச்சு, புதுப்பட்டியும் பார்த்தாச்சு.
புதுப்பட்டி
அவங்களும் அந்த இளைஞர்கள் எல்லாம் எங்க கூடயே வந்தாங்க. ஆனா எப்ப சொன்னாலும் நாங்க வர்றதுக்கு ஆமா எல்லாருமே சொல்லிட்டாங்க.
பார்த்தேன், கல்யாணம் போட்டு இருந்தாப்புல சொல்லி விட்டுருவாங்க.
எல்லா பக்கமுமே முன்னாடி மாதிரி இவங்க நினைக்கிறாங்க இவங்க இனிமேல் சேர மாட்டாங்கன்னு, அப்படிலாம் கிடையாது.
அதை எப்படி விடுவான்?
இன்னைக்கு இந்த சமூகத்துல ஒற்றுமை வந்துருச்சு.
அதை எப்படி விடுவான்?
எல்லா அரசியல்ங்கிறது வேற, இதுங்கிறது வேற.
இங்கே அந்த இது நடந்ததுக்கே இங்கே பூராமே
இன்னைக்கு அதுக்கு அப்பாற்பட்டு ஒற்றுமை வந்துருச்சு வேற.
சமுதாயம் வேற, அரசியல் வேற. ம்
இன்னைக்கு எல்லா ஒற்றுமையும் வந்துருச்சு. சமூக ஒற்றுமை அவ்வளவுதான். சமுதாயங்கிறது வந்து நம்ம எல்லாருமே வந்து இந்த சமூகத்துக்காக தானே இருக்கோம். ஒருங்கிணைச்சு கொடுங்க. ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
நீ அவர் ரவியோட
அவர்கிட்ட சொல்லியிருக்கு. அவரே என்ன அவர் இடையில எல்லா விஷயத்துக்கும் கூப்பிடுறோம்.